வல்லவன் உங்களில் ஒருவன்.
நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நாட்டு நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் மூன்று, தனியா மூன்று டீஸ்பூன், பூண்டு நாலு பல், சின்ன வெங்காயம் இரண்டு, கருவேப்பிலை சிறிது. செய்முறை: கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடாக்கி மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், தனியா இது எல்லாத்தையும் தனித்தனியாக வாசம் வரும் வரைக்கும் வறுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்லா பொடியாக்கிக்கோங்க. கடைசியாக இதோட பூண்டு, சின்ன வெங்காயம் மற்றும் கருவேப்பிலையை ஒன்றா சேர்த்து கொர கொரப்பாக, ஒன்றும் பாதியமாக அரைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நண்டு ரசம் செய்ய இந்த பொடி தயாராகிடுச்சு. சரியா? இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்டு ஒரு கிலோ, நாட்டு நண்டாக இருந்தால் இன்னும் நல்லது, நாட்டு நண்டு ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. தக்காளி மூன்று, கருவேப்பிலை சிறிது, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு இரண்டு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், நல்லெண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், புளி கரைசல் கால் கப், தண்ணீர் நான்கு கப், கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை அரைச்சிக்கோங்க, கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் சுத்தம் செஞ்ச நண்டோட உப்பு, மஞ்சள் தூள் மற்றும் நாலு கப்பு தண்ணீர் சேர்த்து நல்லா வேக விடுங்க. அடி கனமான மற்றொரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுந்தப்பருப்பு, சோம்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அடுத்துல அதில் தயார் செஞ்ச ரசப்பொடியை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குங்க. அடுத்து அரைச்ச தக்காளி விழுது சேர்த்து எண்ணெய் பிரிந்து வரும் வரை வதக்குங்க. அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த புளி கரைச்சலை ஊற்றி கொதிக்க விடுங்க. அடுத்து அதை வேக வச்சுட்டு நண்டு மற்றும் அதன் தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு சரி பார்த்து தீயை சிம்மில் வச்சுட்டு ரசம் நுரை கூடி வரும்போது கொத்தமல்லி தழையை தூவி இறக்குங்க. சூடாக சூப் போல் பரிமாறலாம், இல்லை சாதத்தோடு சாப்பிட்லாம். இந்த நாட்டு நண்டை சுத்தம் செஞ்சு ஆட்டுக்கல் அல்லது அம்மியில் வச்சு அரைச்சிக்கோங்க. தண்ணீர் விட்டு கரைச்சி கொள்ளணும்.
இந்த நாட்டு நண்டை க்ளீன் பண்ணுறது இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நண்டை வந்து இப்படி நம்ம பிளான் பண்ணிக்கணும், அதுதான் பெட்டர். இல்லை அம்மியில் ஒன்றும் பாதியமாக நச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தான் இந்த நாட்டு நண்டை வந்து ரசத்தை வந்து நம்ம தனியாக தண்ணியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேற்கண்டு நான் சொன்னக்கூடிய எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாட்டு நண்டு சாப்பிட்றதால என்னென்ன பயன்கள் இருக்குது தெரியுமா? சளி, இருமல், தலை பாரத்தால் அவதிப்படுறவங்களுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தரும் இந்த நாட்டு நண்டு. இப்போ நம்ம கிளைமேட்டே அப்படி தானே இருக்குது, வெயில் மழை அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ நிறைய பேருக்கு உடல் சோர்வு, சளி, ஜுரம் இப்படின்னு வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த டைம்லலாம் இப்படிப்பட்ட நாட்டு நண்டு ரசத்தை வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நாட்டு நண்டு ரசத்தை நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நல்லா அதோட அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு டம்ளரில் ஊற்றி ஒரு சூப் மாதிரி கொடுங்க. ஒரு ரசத்தை குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.